நம்ம வீட்டில் பல வகையான தோசை செஞ்சு நம்ம சாப்பிட்டு இருக்கோம். முடக்கத்தான் தோசை சாப்பிட்டுருப்பீங்களா? இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குங்க இந்த முடக்கத்தான் கீரைக்கு. நம்ம மூட்டு வலி, கை கால் வலிலாம் பறந்து போயிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க. கீரையை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு பச்சை மிளகாய் இஞ்சி வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தோசை மாவு இருந்தால் போதுங்க. அதுவும் கூட இதை போட்டு நல்லா கலந்து தோசை சுடுற பதத்துக்கு இதை மாவாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்து அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ தோசை தவா காய வச்சு அதில் ரெண்டு கரண்டி மாவை ஊற்றி நல்லா தேய்ச்சிட்டு அது மேலே எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சிட்டிங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா அருமையான முடக்கத்தான் கீரை தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதுவும் கூட உங்களுக்கு பிடிச்ச சட்னி, வெங்காய சட்னி, பருப்பு சட்னி, தேங்காய் சட்னி எது இருந்தாலும் நீங்கள் தொட்டுக்குன்னு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதில் பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. இரும்பு சத்து, தாதுக்கள் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற சோர்வை கூட இது வந்து நீக்கிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த முடக்கத்தான் கீரைங்க இதை. இதை நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்ட் தானா? வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.